இந்த கதையில் ஒரு சூப்பரான விஷயத்தை நீங்கள் கற்றுக்கலாம். ஒரு சிறுவன் அப்பளம் காய வச்சுட்டு இருந்தான், சரிங்களா? அவனுடைய தொழிலே அதுதான். அவன் ரொம்ப ஏழ்மையானவன். ஸோ அந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, காகங்கள் தினமும் பார்த்தீங்கன்னா பறந்து வந்து அந்த அப்பளத்தை வந்து எடுத்துட்டு போகும். அதில் ஒரு காகம் மட்டும் நிறைய அப்பளத்தை எடுத்துட்டு போயிடும். அவனுக்கு நல்ல மனசு இருந்தாலுமே ரொம்ப கோபம் வந்தது. நானே ரொம்ப ஏழ்மையாக இருக்கேன், என்னுடைய அப்பளத்தெல்லாம் நீ எடுத்துட்டு போறியா அப்படின்னு ரொம்ப கோபம் வந்தது. ஸோ அதனால் வந்து ஒரு நாள் அவன் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலை. அந்த காக்கையே ஒரு கல் எடுத்து அந்த காக்கைக்கு நெத்தியில், அதாவது பொட்டுன்னு அடித்தான். அந்த காக்கா பட்டுன்னு செத்து போச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்பாடா, இனி வந்து இந்த காக்கா நம்மளுடைய அப்பளத்தை எடுக்காது அப்படின்னு நினச்சான். ஸோ நீங்கள் கூட இதுதான் நினைப்பீங்க. ஏன்னா நம்மளுடைய பொருளை போச்சுன்னா, நம்மளுடைய உழைப்பு போச்சுன்னா, ஸோ கண்டிப்பாக நமக்கு கோபம் வரும். ஆனால் அந்த காக்கா எதுக்காக அந்த மாதிரி பண்ணுச்சுன்னா, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, அதாவது அந்த அப்பளத்தை எடுத்துகிட்டு போய் அந்த காக்கா குஞ்சுகளுக்கு கொடுத்துச்சான். அப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு குஞ்சு வந்து செத்து போச்சு. ஸோ அதனால் வந்து அந்த காக்கா வந்து புரிஞ்சுக்கிச்சு. ஸோ நமக்கு வந்து நிறைய உணவு தேவைப்படுது, நம்ம குழந்தைங்க உணவு இல்லாமல் ஒவ்வொரு குஞ்சாக சாகுது அப்படின்னு நினச்சி நிறைய உணவை எடுத்துகிட்டு வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காக்கா செத்து போச்சு, அந்த இருக்கிற குஞ்சுக்கும் உணவில்லை. ஸோ இப்போ வந்து ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போது ரெண்டு பக்கமும் யோசித்து பார்க்கணும். நம்ம பண்ணுறது தான் சரி அப்படின்னு பார்க்கக்கூடாது. இப்போது அந்த பையன் பண்ண ஒரு தவறால் அந்த குஞ்சுகளுடைய அந்த அம்மா இறந்து போச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் அந்த குஞ்சுகளுக்கு தாய் இல்லை. ஸோ கண்டிப்பாக நம்ம ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி அது ஏன் அவங்க பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். நம்ம பொருளாகவே இருந்தாலும் பரவாயில்லை, எதனால் பண்ணுறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு தண்டனை கொடுக்கலாமே தவிர, யோசனை பண்ணாமல் நம்ம பண்ணுறது தான் ரைட் அப்படின்னு தண்டனை கொடுத்தா கண்டிப்பாக நம்ம தான் பின்னாடி அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா கஷ்டப்படுவோம். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.